நான் இனிகோ பிரபாகர். இந்த கஜானா மூவி நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்க, உங்களோட ஃபீட்பேக் சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிச்ச படமாக இருக்கும். குழந்தைகளுக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே பிடிச்ச படமாக இருக்கும். ஆனால் அதை நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும். நிறைய இடங்கள்ல பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் எல்லாருமே இனிகோ பிரபாகர் ஒரு கம்பேக் கொடுக்கணும், பெரிய ஹிட்டு கொடுக்கணும், அவர் வரணும்னு சொல்லி நிறையா பேசியிருக்கீங்க. என் மேலே நிறைய கேர் எடுத்து பேசியிருக்கீங்க. அது என் காதுக்கு நிறைய டைம் வந்திருக்கு. நான் எப்போ வருவேன் வருவேன்னு நீங்களாம் துடிச்சிட்டு இருந்தீங்க. அதுக்காக நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன். அதனால் அதை கொண்டு போய் சேர்க்கறது உங்களோட பொறுப்பு. கண்டிப்பாக நான் ஒரு நல்ல படம் பண்ணிட்டேங்கிறது எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த படத்தில் நான் ஹீரோ நீ ஹீரோன்னு நிறைய விஷயங்கள் இருந்துட்டு அப்படி இல்லை. இது இனிகோ பிரபாகர் ஒரு முக்கியமான படம். இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க, இதை கொண்டு போய் சேர்க்கறது உங்கள் பொறுப்பு. எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த படத்தை நாங்கள் எடுத்தோம். ஒவ்வொரு நாளும் சிஜியாக இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், சவுண்ட்ஸாக இருக்கட்டும், இப்படி வரணும் அப்படி வரணும் செதுக்கி எடுக்கப்பட்ட ஒரு படம். ஆனால் அன்றைக்கி தேட்டரில் வந்து இது பண்ணும்போது என்ன அதுக்கான ஒரு ஓப்பனிங் கிடைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். அதை கொண்டு போய் சேர்க்கறது பத்திரிகை ஊடக நண்பர் உங்களால் தான் முடியும். கண்டிப்பாக கொண்டு சேர்க்கணும். உங்களை பார்த்ததுல பேசுனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் இதை பற்றி நிறைய பேசணும். படத்தோட directorproducer Prabadeesh Sham அவங்க அதை பற்றி சொல்லுவாங்க. இன்னொரு தயாரிப்பாளர் பிடி சார் இருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த படத்தை ஒவ்வொரு நாளும் சரி எடுக்கும் போதும் இதை அப்படி கொண்டு சேர்க்கணும், அப்படி போகும், மக்களுக்கு இப்படி பிடிக்கும்னு சொல்லி இது பண்ணாங்க. பர்டிகுலராக லீவில் குழந்தைங்கள்லாம் பார்க்கக்கூடிய படமாக இருக்கணும், லீவில் தான் வரணும்னு சொன்னாங்க. அதுக்காக நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி பொறுமையாக கொண்டு வந்திருக்கோம். அதை கொண்டு போய் நீங்கள் எப்படி சேர்க்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
ஷாம் சார் நீங்கள் பேசுங்க. ஆ பேசு.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் இளங்கோ. நான் முத முதல்ல உங்கள் எல்லாரையும் ஒரே நேரத்தில் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையாக இருக்கு.
பைக் ஆஃப் சொல்கிறேன்.
கஜானா படத்தில் முருகன்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். வாய்ப்பு கொடுத்த சியாமண்ணாவுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன், தயாரிப்பாளருக்கு நன்றி சொல்லிக்கிறேன், வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றியும் வணக்கங்களும். நன்றி.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். என் பேர் ராஜேஷ். கஜானா இந்த படம் எங்கள் அண்ணன் சாம் அண்ணன் எனக்காக ஸ்டார்ட் பண்ண படம். அது அண்ணா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காரு. ரிலீஸ் நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும், எல்லாம் சப்போர்ட் பண்ணோம். படம் வந்து குழந்தைகளோசரம் பண்ணியிருக்கிறோம். ஃபேமிலியாக வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நேற்று யோகி பாபு அண்ணா ஒரு கான்ட்ரவர்சியாக ஒரு நியூஸ் போச்சு. யோகி பாபு அண்ணன் கான்ட்ரவர்சியாக ஒரு நியூஸ் போச்சு. அந்த நாலு வருஷம் அவர் கூட அந்த ஹஸ்பண்டுன்னு ஒரு சொன்னார், அது நான் தான். என் பேர் ராஜேஷ். அவர் படம் எனக்காக தான் பண்ணார். அவர் இந்த படம் ஸ்டார்ட் அந்த படம் எனக்காக தான் வந்து பண்ணார். இன்னொரு மேட்ரு, அவரை கான்ட்ரவர்சியாக சொல்கிறாங்க எல்லாம், நான் வர மாட்டார், ஷூட்டுக்கு வர மாட்டார், பேமெண்ட்டு கொடுத்தாலும் வர மாட்டாருன்னு. நான் ஒன்று சொல்கிறேன், அவரை கான்ட்ரவர்சி சிலர் பேர் கான்ட்ரவர்சியாக சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் யோகி பாபனோட ட்ராவல் ஆகணும்னு நான் சொல்கிறேன். அவர் கூட யார் போனாலும் அவர் காரில் ஏற்றிப்பார். எல்லாரும் போங்க, ஒரு வாரம் அவர் கூட ஜாலியாக டூர் பண்ணுங்கள். அவர் எத்தனை மணிக்கு ஷூட் போகிறாரு, என்ன சாப்பிட்றாரு எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் யார் போனாலுமே அவர் வர வேணாம்னு சொல்லவே மாட்டார். எல்லாரையும் ஷூட்டிங் கும்பலாக கூப்பிட்டு போவார். நீங்கள் அப்போ பார்த்துங்க, அவர் எவ்வளோ சேலரி வாங்குறன்ற வரையும் சொல்லுவார். எங்கள் படத்துக்கு அவர் அவ்வளோ சேலரியெல்லாம் ஏழு லட்சம்லாம் வாங்கவே இல்லை.
சாமன் என்ன சொன்னாரோ அந்த சேலரி தான் அவர் ஓகே சொன்னார். அவர் எதுவும் பார்கிங்குமே எதுவுமே பண்ணல, வந்து பண்ணி கொடுத்தாரு. எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் போச்சு.
நட்புக்காகவே பண்ணாங்க.
ஆமாம், நட்புக்காக பண்ணது. இவரையும் பல வருஷமாக தெரியும் யோகி பாபு அண்ணனுக்கு, சாம் அண்ணனை. என் கூட நான் அவர் கூட ஒர்க் பண்ணுன்றதுக்கோசம் ஒரே ரீசன் கோசம் தான் அவர் இந்த படம் வந்தார். பிஸி ஷெடியூலில் வந்து பண்ணி கொடுத்தாரு. அதுக்காக யோகி பாபு அண்ணன் நன்றி. நடராஜேந்திர அண்ணன், பாலா அண்ணன், சாம் அண்ணன், ஜான் அண்ணன், அப்புறம் சார் இனிகோ பிரபாகர் அண்ணன், தேவா, இளங்கோ, விஜய், அப்புறம் படத்தில் நடித்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரு கூடயும் ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபஸ்ட் டைமாக இதில் நான் லான்ச் ஆகணும்னு பார்க்குறேன். நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்ன என்ன மேடையிலே வந்து அவர் சொல்லும் போது
இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் பேசி முடிச்சுட்டோம். மோகன் பேசி முடிச்சுட்டோம். டேரக்டர் பேசிட்டாரு, அதுக்கப்புறம் பேசுங்க.
வணக்கம், என்னுடைய டைலாக் படம் நல்லா வந்திருக்கு, நீங்களே பார்த்துட்டீங்க. குழந்தைகளோட குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம். நானும் இப்போது பேலஸோட பார்த்தேன், நல்ல ரெஸ்பான்ஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்.
சார் நீங்க பேசுங்க. சாம் சார்.
நான் பேசல, ஏதாவது கேள்வி கேட்குங்க.
இல்லை அண்ணன் கொஞ்சம் பேசுறதுக்கு யோசிச்சு யோசிச்சு பேசுவார். ஏதாவது கொஸ்டின் கேட்டீங்கன்னா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் இல்லை. எனக்கு இந்த படத்தை கூட நல்லபடியாக சேர்த்துருக்கேன். ஒரு நாலு வருஷம் உழைப்பு, இது கடினமான உழைப்பு. குழந்தைங்கள் இந்த படத்தை பார்க்கணுன்றது தான் என்னோட முழு மூச்சாக இருந்தது. இந்த படம் பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன விஷயம் கூட கிரிஞ்சாக இருந்திருக்காது. பிள்ளைங்க இருபத்தாறு பிள்ளைங்க மட்டும் பார்க்கணுன்ற எடுத்த படம், டிவோஷனலாக எடுத்த படம். இதை கட்டாயமாக மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டியது உங்கள் கடமை. நாங்கள் தேட்டர்ஸ் கிடைக்குன்னு ரொம்ப எதிர்பார்த்தோம். எங்களோட விநியோகஸ்தர் நண்பர்கள் எங்களுக்கு உதவி பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். எல்லாமே நாங்கள் நினச்சது எதுவும் நடக்கலை. ரொம்ப மன வருத்தத்தில் தான் இருக்கேன். இருந்தாலும் இந்த படம் வெற்றி அடையணும்னு எனக்கு ஒரு முழு நம்பிக்கை இருக்குது. எனக்கு வேறு அதிகமாக பேச எமோஷனல் தான் ஆகும். ஏன்னா இந்த படத்தோட உழைப்பு மட்டும்தான் தெரியும். நாலு வருஷம் உழைப்பு. யாழின்னு ஒரு மிருகம். இன்னும் வெளிநாட்டுக்காரன் இந்த படத்தை வந்து எடுத்திருந்தான்னா இந்த படத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். நம்ம கோயிலில் இருக்க சிற்பங்களை எடுத்து யாழின்னு ஒரு நம்மளோட தமிழ் கல்ச்சரை எடுத்து நான் பண்ணியிருக்கேன். இதுக்கு நான் நிறைய வரவேற்பு கடை கிடைக்கும்னு நினைச்சேன். ஆனால் எதுவும் நடக்கலை. இன்னைக்கு தமிழ் தமிழ்னு பேசுகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. இன்னைக்கு அரசாங்கம் இருக்கு, எல்லாமே இருக்கு. இந்த விஷயத்தை கொண்டு போய் ப்ரொமோட் பண்ணலைன்னா என்ன மாதிரி இயக்குநர்கள் எப்படி வருவாங்க? இதில் நானே தயாரிச்சிருக்கேன். எனக்கு உயிர் இழந்திருந்தா அவர் இவர் தான். இந்த படத்தை கொண்டு வந்து சேர்க்கணும்னு அவ்வளோ முயற்சி எடுத்தோம். ஆனால் பாதி இடம் கூட தாண்ட முடியல. இங்கே இருக்கிற காம்படிஷன், பாலிடிக்ஸ், தேட்டர் பாலிடிக்ஸ், ஏன் அந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க முடியலன்றது தான் என்னோட வேதனை. இந்த படத்தில் அப்படி என்ன குறை இருக்குன்றது எனக்கு தெரியல. குழந்தைங்க என்டர்டைன்மெண்ட் எவ்வளோ புது விஷயங்கள், குரங்கு, புலி, யானை, ஃபேண்டசி எலிஃபென்ட், யாழி, யாழி எவ்வளோ பெரிய கல்ச்சர், நம்மளோட ஐடென்டிட்டி. அது மாதிரி கொஞ்சம் ஒரு ரெக்கக்னேஷன் இல்லை. பட் நம் மறுபடியும் மறுபடியும் நான் நம்புறது தமிழ் சினிமாவை வாழ வைத்துக் கொண்டு கூட பேர் வந்து உங்களை மட்டும் தான் நம்புறேன். இப்போ நீங்க நினைச்சாதான் இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சேர்க்க முடியும். முழு நம்பிக்கையோட இருக்கிறேன். இந்த தம்பி எனக்காக இந்த படத்துல உயிரை ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கான்.
ஒரு கோடாலி சீக்வன்ஸ் இருக்கும், நிஜ கோடாலி விட்டது எல்லாத்துக்குமே. இந்த ராஜேஷ் எல்லாருமே அவ்வளோ கடுமை. இந்த தம்பி தேவா நாற்பது நாளுங்க காட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. நாற்பது நாள். எல்லாருக்கும் இந்த படம் ஏதோ சின்ன பட்ஜெட்டில் நாங்கள் எடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். அப்படி கிடையாது, பெரும் தொகை. தொண்ணூறு நாளுக்கு மேலே எங்களுக்கு படப்பிடிப்பே ஆயிடுச்சு. நிஜ மிருகங்களை நாங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. பெண்கள் பாவம், அந்த பூஜான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுலாம் வரல இன்னைக்கு. அவ்வளோ கஷ்டங்க, அவ்வளோ கஷ்டங்க. இந்த வேதனை கொட்ட வேண்டிய நேரம் இல்லை. பட் நீங்கள் எல்லாரும் எனக்கு உதவி பண்ணி இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துட்டீங்கன்னா மட்டுமே எனக்கு போதும். பணம் ரெண்டாவது, நான் கஷ்டப்பட்டு படைத்த படங்கள் இது. கொஞ்சம் சேர்த்துருங்க, ரொம்ப பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மோகன்ஜி கேளுங்க.
படம் நல்லா இருக்கு பிரதர். இந்த வாரம் பதினோரு படம் எத்தனை தேட்டர் கிடைச்சிருக்கு உங்களுக்கு?
இந்த நிமிஷம் வரைக்கும் இப்போ பார்த்த வரைக்கும் எழுபது தேட்டர் ஓப்பன் ஆயிருக்கு. ஒரு ஒரு சீன் தான் கிடைச்சிருக்கு, ஒரு ஒரு ஷோ தான்
எழுபது கிடைச்சிருக்குங்களா?
எழுபது கிடைச்சிருக்கு ஒரு ஷோ. அதாவது நம்ம குழந்தைங்களுக்காக எடுத்த படம், அந்த டைமிங்கில் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்றத. நைட்டு நைட்டில் போய் பார்க்குற மாதிரி படம் இல்லை இது. நம்ம ஒரு கரெக்டான டைமில் கிடைச்சா சந்தோஷமா இருந்திருக்கும். நாங்கள் விநியோகஸ்தர்கள்லாம் ரொம்ப நம்பணும். எல்லாருமே கடைசியில் சரி, அதை நம்ம சொல்ல விரும்பலை.
ஏன் இவ்வளவு வருத்தங்கள்? படம் நல்லா தான் இருக்கு, ஏன் இவ்வளவு வருத்தங்கள்?
வருத்தம் இல்லை, வருத்தத்தோட நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தேன் இந்த படத்துக்கு நிறைய பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம ஒரு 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 நம்மளோட ஐடென்டிட்டி ஒன்று காமிச்சிருக்கேன். யாழின்றது நம்மளோட ஐடென்டிட்டி. இன்னைக்கு வந்து எவ்வளோ தமிழ் விஷயங்களா பேசுகிறாங்க, பாலிடிக்ஸ் எவ்வளோ விஷயம் பேசுறாங்க, எந்தெந்த படத்துக்கும் ப்ரொமோஷன் போகிறாங்க. ஒரு ஜாதியை கலந்த ஒரு படம் எடுத்துட்டோம்னா அது பெரிய ப்ரொமோஷன் இங்கே இருக்கும். நான் ஒரு ஐடென்டிட்டி எடுத்திருக்கேன், அதுக்கு ஒரு ஆள் கூட சப்போர்ட் இல்லை. அதுதான் என்னோட பெரிய வருத்தம், என்னோட எமோஷனுக்கு காரணமே அதுதான். ஏன் இதுக்கு போய் நம்ம பண்ண இன்னைக்கு நான் ஏன் இந்த உங்களுக்கு இந்த ப்ரெஷர் இன்னைக்கு போட்டோம்னா மக்கள் படம் பார்த்துருப்பாங்க. இதை பற்றி யாராவது ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயங்கள் பேசப்பட்டிருக்கோம், அரசாங்கத்துக்கு ஏதோ ஒன்று நமக்கு ஒரு இது நோ நோ ரெக்கக்னைசேஷன்.
சிஜி ஒர்க் முதல்ல எவ்வளோ நாள் சார்?
இல்லை இல்லை, இது நான் ரெக்கக்னைசேஷன் சப்போர்ட்னா நீங்கள் வந்து எனக்கு படத்தை இது புஷ் பண்ணுறீங்க அப்படின்னு ரெக்கக்னைசேஷன் நம்ம ஒரு ஐடென்டி தானே. ஒரு டேரக்டராக விரும்புறது முதல் விஷயம் என்ன, ஒரு ரெக்கக்னைசேஷன். சரி இது பண்ணியிருக்காரு, இதுக்காக பண்ணுங்க. இப்போ நான் முழுசா நம்புறது பத்திரிகையாளர்கள் தான். எப்பவுமே அவங்க தான் கொண்டு சேர்க்கறது. எந்த நல்ல விஷயங்களும் நீங்கள் தான் கொண்டு சேர்க்குறீங்க. முழுமையாக அவங்கள தான் நம்புறேன்.
Sir C G work
audio லான்ச்சில் வந்து சொன்னாங்க ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க, ஒருத்தர் வந்து சொன்னாரு இது மாதிரி அவர் யோகி பாபு வரலையா ஏழு லட்சம் கேட்டேன்ட்டு. அப்பயும் நீங்க மறுப்பு தெரிவிச்சுக்கலாமே, ஏன்னா எதுக்கு தேவையில்லாத ஃபேக்
இல்லை இல்லை, அந்த நான் மறு நிமிஷமே எங்கள் பிஆர்ஓ கூப்பிட்டு அந்த விஷயத்தை சொல்லிட்டேன். அந்த இடம் அந்த ஏன்னா ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு விஷயங்கள் அங்கே மேடையில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு குறுக்கில் பாஞ்சு
இல்லை, நீ உங்களுக்கு நல்லது நல்ல உதவி பண்ணியிருக்காரு சொல்றீங்க, அப்பவே நம்ம மறுத்துருக்கலாம்ல.
இல்லை இல்லை நல்ல உதவின்றத அப்படி இல்லை. அவரு அவர் வந்தார், படத்தில் நடிச்சார், அவர் கேட்ட சம்பளத்தை நான் கொடுத்தேன். அவர் என்ன விஷயம், நான் அது மாதிரி தம்பி ஆடியோ ரிலீஸ் இருக்கு, ஆனால் ரொம்ப கம்பல்சரியாக வரணுமான்னு என்ன கேட்டார். தம்பி முடிஞ்சா வாங்க அப்படின்னு, அவசியம் உங்களோட டைம் இருந்தால் வந்துடுறேன்னு ராஜேஷ் கிட்ட சொன்னார். அப்புறம் சொன்ன அண்ணனுக்கு வாழ்த்து தெரிவிச்சிடுறா அப்படின்னாரு. எனக்கு வாய்ஸ் கூட போட்டார். எனக்கு யோகி பாபு மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. Is very nice man. என் இன்னைக்கும் அவருக்கு அவரோட வாய்ஸ் இருக்கலாம். என் என்னைக்குமே அவ்வளோ அன்பா இருப்பார். டெய்லி எனக்கு ஒரு முருகன் போஸ்ட் அனுப்பிச்சுனே இருப்பார்.
எனக்கு ரொம்ப வருஷம் பழக்கம், ஒரு உயிருக்கான தம்பின்னு வைங்களேன், அவ்வளவுதான். அவர் பேசி அன்னைக்கு வந்து பேசின ஒரு ஈஸி வந்தார். அவர் அவருக்கு வந்து அங்கே சங்கத்துல தயாரிப்பாளர் சங்கத்துல சில கம்ப்ளைண்ட்ஸ் அது மாதிரி விஷயங்கள் அதை கொஞ்சம் அங்கே பிரதிபலிக்கிற மாதிரி வந்து பேசுறதை தவிர கஜானா படத்துக்கும் யோகி பாபுக்கும் எந்த டிஸ்பியூட்டுமே கிடையாது. அப்பப்போ அவர் ஃப்ரீயா இருக்கும் போதெல்லாம் ஆனா இங்க இருக்குன்னா இதை பாரு, நான் புது புது முருகர்லாம் எனக்கு அனுப்பிச்சிட்டு இருப்பார். அவர் தம்பியும் ஒரு டிவோஷனலான படமா இருக்குன்றதான் நடிச்சு கொடுத்தாப்புல. Nice gentleman.
Sir, இந்த யாழி ராவணன் அதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. இது குழந்தைகளுக்கான படம், ஆனால் அதையும் கொண்டு வந்திருக்கீங்க. அது பெரியவர்களையும் கவர்ற மாதிரி இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் முழுமையாக ஏதோ சொல்ல வந்தால் அது கொஞ்சம் நிற்கிற மாதிரி
அதை நீங்க செகண்ட் செகண்ட் பார்ட்ல அதெல்லாம் நீங்க முழுமையா இந்த படத்தோட மொத்த முழுமையும் செகண்ட் பார்ட்ல வந்துடும்.
நீங்கள் இதை சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன், அதனால தான் கேட்குறேன்.
ஹண்ட்ரட் பார்ட்ல நீங்க அதை முடிச்சிருக்கேன், செகண்ட் பார்ட்டுன்னு முடிச்சிருக்கேன், முழுமையா அது வந்துடும். அதுக்குள்ள திட்டங்களும் பணிகளும் வேலை ஆரம்பிச்சிருச்சு. அனைத்து நடிகர் இதில் இருக்கும் எல்லா நடிகரும் அதுலேயும் இருக்கிறாங்க. அது இன்னும் பிரம்மாண்டமா வரும். அதுக்குள்ள ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு சார் தான் ப்ரொடியூஸ் பண்ண போறாரு ஃபுல்லா. அதுல நான் வரேன் இயக்குனராக தான் இருப்பேன். இதுல வந்து பங்கு பங்குதாளராக இருக்காரு, அதுல இவர் தயாரிப்பாளர், நான் வர இயக்குனர் மட்டும். அதுக்குள்ள வேலைகள்லாம் போயிட்டு இருக்கு.
அது மாதிரி இந்த சிஜி ஒர்க்கெல்லாம் வந்து ரொம்ப பயங்கர செலவாகிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா எல்லாமே ஒரிஜினல், நானே ஒரிஜினல் புலியா ஒரிஜினல் யானை.
பெரிய செலவு எல்லாமே, எல்லாமே பெரிய செலவு, பெரிய செலவுனா எதுவுமே இங்க செஞ்சதில்லை.
பெரிய செலவு, பெரிய நான் எடுத்துக்கிட்ட நாட்கள்.
அதை நான் சொல்லணும், அந்த தம்பியை பற்றி இங்க அவசியம் சொல்லணும். ஜெயபிரகாஷ்னு சொல்லி விகாஸ் ஓகே, அந்த ஜெயபிரகாஷ்ன்றவர் தான் கிரீன் ஸ்கேர் விஎஃப்எக்ஸ், அவர் தான் இதை பண்ணது. அதாவது ரெண்டு வருஷம் விஎஃப்எக்ஸ்க்கு மட்டுமே செலவு பண்ணுவோம். இங்க ஸ்ட்ரக்சர் பண்ணுவாங்க, இங்க மாடல் பண்ணுவாங்க, லண்டன்ல கொடுப்போம். அங்கண்டு வர்றதுக்கு ஆறு மாசம். நாங்கள் இங்கே இவனை விரட்டிக்கிட்டே இருப்பேன், ஆனால் வர வேண்டியது அங்கண்டு தான் வரணும். ஸோ எங்களுக்கு இது மாதிரி நிறைய பொருள் செலவு ஆயிருக்கு இதில், டைம் விரயம். ஏன்னா வெள்ளைக்காரன் கொடுப்பான், அவனுக்கு அவன் கொடுக்குற ரேட் வேற, நம்ம ஒரு விஷயம் பார்கெயின் பண்ணுவோம். ஸோ இது மாதிரி தான் இந்த படத்தோட காலதாமதம் இதனால மட்டும்தான். பட் நாங்கள் ஏதோ இதோட பெரிய பெரிய விஷயங்கள் செகண்ட் பார்ட்ல வச்சிருக்கோம். இதை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை பண்ணியிருக்கேன்.
இது பசங்களுக்கான படம், சம்மரில் வந்திருக்குது. ஆனால் இப்போ ஒரு போர் பதட்டம் வேற இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் இந்த படத்தை பசங்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு என்ன ஐடியா? ஏதாவது கேம் கேம் அந்த மாதிரி பண்ணலாம்.
நீங்க தான் தெய்வமா, நீங்க தான் இருக்கீங்க எனக்கு, நீங்க தான்.
இல்லை, நாங்கள் இருக்கிறோம் சார். ஏன்னா இந்த மாதிரி படம் ஒரு கேம் ஏதோ ஒன்று ஆரம்பிச்சு ஏதோ ஒன்று பண்ணுவாங்க.
இல்லை நாங்கள் பல அதாவது எங்களுக்கு சில எங்க அதாவது விநியோகஸ்தர்கள் சில ப்ராமிஸ்கள் பண்ணாங்க நேற்று வரைக்கும். அது அது அந்த அதை வந்து இப்போ நான் சொல்ல விரும்பல. அது அவங்க ஒரு தனிப்பட்ட ஒருத்தர் அதை நம்பணும். சில விஷயங்கள் அவர் அதை பண்ணிடலாம், இதை பண்ணிடலாம், ஏதோ கால சூழ்நிலை அவர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. இருந்தாலும் இன்னைக்கு நாங்கள் இருந்து இது எப்படியோ போராடி கொண்டு சேர்க்கணும் அப்படின்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
அந்த வேலு பிரபாகரன் சொல்கிற கதையெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்குது, நல்லாவும் எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கிறாங்க.
ஆமாம், அதுதான் அதுக்கு ரொம்ப நாங்கள் ஆரா நன்றி நன்றி.
இவருக்கும் இந்த படத்தில் அங்கீகாரம். இதுக்கோ ஏற்கனவே இன்னமும் அந்த பாட்டு ஒன்று அவர் இந்த படமும் அதுக்கப்புறம் பேசப்படும்னு நினைக்கிறேன்.
பார்ட் பார்ட் டூல பாருங்க, இன்னைக்கோட இது வேற மாதிரி இருக்கும்.
வாழ்த்துக்கள் சார்.
சார், அந்த வேதிகா மேடம் ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க.
ம் அதான் அந்த சூப்பரா டான்ஸ் ஆடுறது, அரை பட்டன்ல
அவங்கள நீங்க எதுவுமே யூஸ்
இந்த இடத்துல தே- இந்த இடத்துல தேவைப்படுது.
வர்றது, சட்டை அவுத்து போட்டு வர்றதெல்லாம் என் படத்துல இருக்காது. அதுல அவங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை வெளியெடுக்கிறதுக்குள்ள வேலையை தான் நம்ம பார்க்கணும். அது மட்டும் தான் நமக்கு தேவை.
படம் நல்லா இருக்கு.
நன்றி நன்றி நன்றி.
ஆனா இந்த நாகர் தேசத்தை நீங்க எந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணீங்க? ஒரிஜினல் நாகர் நா- நாகர் மாலையில போயிட்டு நீங்க ஷூட் பண்ணீங்களா?
இது நம்ம வந்து என்ன சினிமா வந்து ஒரு கற்பனை, கொஞ்சம் கற்பனை எல்லா விஷயமும் நம்ம ஏற்கனவே படித்த நாவல்கள் இதை ரிலேட் பண்ணி தான் நம்ம இந்த கதையை எழுதணும். முழுக்க முழுக்க ஒரு கருத்து தான்.
நம்ம தமிழ்நாட்டுல வந்து நாகமலைன்னு ஒரு மலை இருக்கு.
நிறைய இடம் இருக்கு, ஒரு ஒன்றும் இல்லை, நிறைய இருக்கு. நான் நிறைய
அங்கெல்லாம் போயிட்டு நீங்க பார்த்து நீங்க கேதர் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்தீங்க.
அப்படி எல்லாம் இல்லை, அது நம்ம படித்தது தான். நம்ம இது வந்து நான் வந்து ஸ்ரீலங்கால தான் நிறைய ரிசர்ச் பண்ணணும். ரொம்ப ஓப்பனாக சொல்லணும்னா ஸ்ரீலங்கால அதோட நாகர்களை பற்றி ரிசர்ச் பண்ணது ஃபுல்லாக நான் ஸ்ரீலங்கால. அங்கே இன்னும் அந்த இனங்கள் இருக்கு, நம்பப்படுகிறது. ராவணன் உயிரோடு இருக்கிறார் என்ற வரைக்கும் நம்பப்படுகிறது. அது வந்து நாகர்களோட நாக நாகப்பாம்பின் விஷத்தன்மை வந்து இப்போ சொல்றோம் இல்லையா, ஒரு பதப்படுத்தி வைக்கப்பட்டது இன்னைக்கு வரைக்கும் இருக்குன்னு நம்பப்படுகிறது. அது கூட சில குறியீடுலாம் இருக்கு, அதெல்லாம் அதை வச்சு ஒரு நம்பிக்கையில பண்ணியிருக்கோம்.
இந்த நாகர் வம்சங்கிறது வந்து ராஜராஜ சோழன் காலத்திலேயே இருந்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
இப்போ கூட இருக்காங்க.
நீங்க அது அதையும் சேர்த்து தான் இந்த படத்துல வந்து ஒரு செகண்ட் பார்ட்ல கொண்டு வரீங்களா, இல்ல வெறும் ராவணனை மட்டுமே மையப்படுத்தி
இல்ல அந்த செகண்ட் பார்ட்டை பத்தி கதையை பற்றி செகண்ட் பார்ட்டை பத்தி எந்த ஒரு சின்ன லீவ் கூட இப்போ கொடுக்க நான் விரும்பல. அது சீக்கிரமா நான் அனௌன்ஸ் பண்ணுவேன், திருப்பி உங்களை சந்திப்பேன். அப்போ அதை பற்றி நம்ம பேசலாம்.
நம்ம தமிழ் மன்னர்களை நீங்க செகண்ட் பார்ட்ல கொண்டு வர்றீங்க?
கட்டாயமா நம்ம தமிழ் மன்னர்களை யாருமே காட்டுறது இல்லையே, டாக்குமெண்ட்ரியா தான் எடுக்கிறாங்க, படமா எடுத்தாங்க, டீட்டெயிலிங்காக எடுக்கிறது இல்லை. நான் செகண்ட் பார்ட்டில் அதை ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு குறிப்பிட்ட மன்னர் மட்டும் எப்படி கொடுக்குறதுன்றது
சரி, படம் எப்படி இருக்கு?
செகண்ட் பார்ட்ல அவர் தான் ஹீரோவா?
ஆ
செகண்ட் பார்ட்ல நீங்க தான் ஹீரோவா?
அண்ணா,
அண்ணன் தான் ஹீரோ.
அதான் நான் அடுத்து உங்களை சந்திப்பேன்னு சொல்லியிருக்கேன்ல, கட்டாயமா.
இந்த பாட்டில் என்னோட போர்ஷன் நல்லா இருந்ததா? அதான் ரொம்ப நம்பிக்கையாக ரொம்ப நம்பிக்கையாக இருந்த ஒரு படம்.
சார், அந்த விஷயத்த சொல்லிட்டுருங்க.
நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு வரும்போது அதை சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்து.
நாளைக்கு இன்னும் ஸ்க்ரீன்ஸ்லாம் எக்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது நாளைக்கு ஸ்க்ரீன்ஸ், அதை சொல்லிடுங்க.
என்னம்மா? ஆமா, அதுக்குள்ள முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாம், அதை சொல்லிடுங்க.
இல்ல இல்ல எனக்கு யாரும் அந்த நம்பிக்கையெல்லாம் இன்னும் கொடுக்கல டிஸ்ட்ரிபியூஷன் சைட்ல இருந்து. பட் நான் என் முயற்சி எடுத்துட்டு இருக்கேன். இங்கே தான் உங்களுக்கு தெரியல, இந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது வராது. இது மாதிரி இங்கே வேற மாதிரி படங்களுக்கு வேக வேகமாக தேட்டர்கள் கிடைக்கும். நான் முயற்சி எடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே, கண்டிப்பாக.
தேவா இந்த படத்துல ஒர்க் பண்ணாரு.
தேவா பேசுவாங்க.
வணக்கம்
நன்றி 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 அனைவருக்கும் நன்றி.
வணக்கம். இது என்னுடைய டெபு மூவி. இது ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் மூவி எல்லாருக்குமே வந்து ஒரு பிரேக் த்ரூவாக இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. நானுமே அப்படி தான் ஆசைப்படுறேன். பட் அது பிரேக் த்ரூவாக இருக்கிறத தாண்டியும் நான் வந்து இதை ஒர்க் பண்ணது வந்து எனக்கு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக பார்த்தேன். நான் அண்ணன் சொன்ன மாதிரியே தொண்ணூறு நாள் காட்டுக்குள்ளே இப்போது இங்கே எங்கன்னா அவுட்டோர் ஷூட் எடுத்தாங்கன்னா உங்களுக்கு கேரவேனு, யூனிட் வண்டி அது எல்லாமே வந்துடும். உங்களுக்கு மலையில் ஃபாரஸ்ட்குள்ளெல்லாம் எடுக்கிறாங்கன்னும் போது ஃபார்ச்சுனேட்டாக அது வர வாய்ப்பு இல்லை. ஸோ ஜென்செட்டாக இருக்கட்டும், ஒரு கேமராவோட எக்யூப்மெண்ட்டாக இருக்கட்டும், லைட்டு அந்த ஸ்டாண்டாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று எல்லாமே எங்கள் க்ரூ மெம்பர்ஸ் அதை ஆக்ட் பண்ண எல்லாருமே சேர்ந்து தான் கேரி பண்ணிட்டு தான் மேலே ஏறுறதா இருக்கட்டும், ஒரு பாதையே இல்லாத பாறை மேலே ஏறி எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் இப்போ பார்க்குறீங்க ஸ்க்ரீனில் எங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் காமிச்சிடுறாங்க. பட் அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒர்க் இருக்குன்றது அந்த தொண்ணூறு நாள் நாங்கள் அந்த காட்டுக்குள்ளே பட்ட கஷ்டம் தான், அதோட வெளிப்பாடு தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தது. ஸோ இந்த மாதிரி படத்துங்க வந்து மெயினாக எடுத்தது வந்து இப்போ சின்ன குழந்தைங்களுக்காக ரொம்ப மெனக்கெட்டிருக்கோம். இதில் ஸோ சிஜி ஒர்க்ஸ், அந்த ஃபேண்டசி திங்ஸ் எல்லாமே அதுக்காக மெயினாக இப்போ ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கறது உங்களை மாதிரியான மீடியா பர்சன்ஸ் மூலியமாக தான் முடியும் அது. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரியான படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சி பண்ணுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
லாஸ்ட்டாக ஒரு thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் பாலாண்ணா, கௌதம் அண்ணா ரொம்ப நன்றி.
Okay, thank you. ஒரு நிமிஷம்.
வணக்கம். ஆஹ் நான் விஜயலட்சுமி வீரமணி. ஆஹ் மஞ்சுமெல் பாய்ஸ் மாவீரன்லாம் என்னை பார்த்துருப்பீங்க. நான் கஜானால அங்கமான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படம் முழுக்க முழுக்க சிஜி ஒர்க் நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு அட்டம் தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு தமிழ் சினிமால இந்த மாதிரி ஒரு அட்டம் பண்ணியிருக்காங்க. ஆஹ் நிறைய கல்ச்சர் கல்ச்சர் சம்மந்தப்பட்ட மாதிரி விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த படம் கண்டிப்பா பிடிக்கும். ஸோ அதனால ஆஹ் நீங்க தான் மீடியா பீப்புள். ஸோ எல்லாரும் ஆஹ் நீங்க வந்துட்டு இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ் எவ்வளவு தூரம் வந்துட்டு ஆஹ் குழந்தைங்களையும் குடும்பங்களையும் ரீச் பண்ணி கண்டிப்பா தியேட்டருக்கு வர்றதுக்கு உங்களோட சப்போர்ட்டும் எங்களுக்கு ரொம்ப அவசியம். ஸோ எல்லாரும் கண்டிப்பா தியேட்டர் வந்து பாருங்க, இந்த மூவியை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Thank you.